யூடியூப் சேனலில் வியூஸ் வர இளம் வீரர் குறித்து ஒரு முன்னாள் கேப்டன் இப்படி பேசலாமா, இதற்கு வெட்கமாக இல்லையா என Gautam Gambhir கொந்தளித்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடுகிறது. இந்த தொடருக்கான இந்திய அணியை பிசிசிஐ அண்மையில் அறிவித்தது. அதில் இளம் வீரர் ஹர்ஷித் ராணா இடம்பெற்றார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியில் ஹர்ஷித் ராணா இடம்பெற்றது தொடர்பாக இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் ஸ்ரீகாந்த் அவரது யூடியூப் சேனலில் அண்மையில் விமர்சித்து பேசியிருந்தார். அதில் கௌதம் கம்பீரின் செல்வாக்கினால் மட்டுமே ஹர்ஷித் ராணா இந்திய அணியில் இடம்பெற்றார் என குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் இருபத்தி மூன்று வயது இளம் வீரரை யூடியூப் சேனல் பார்வைகளுக்காக தாக்கி பேசுவதற்கு வெட்கமாக இல்லையா என இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் Gautam Gambhir பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை கைப்பற்றிய பிறகு நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய அவர், யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்காக இருபத்தி மூன்று வயது இளம் வீரரை குறிவைப்பது வெட்கப்பட வேண்டிய விஷயம் என்றும் பதிலடி கொடுத்துள்ளார். அதோடு ஹர்ஷித் ராணாவின் அப்பா ஒன்றும் இந்திய அணி தேர்வுக்குழு உறுப்பினர் கிடையாது என்றும் அவர் அவருடைய திறமையின் மூலமே அணியில் இடம்பெற்றுள்ளார் என்றும் அதனால் இதுபோன்ற இளம் வீரர்களை குறிவைத்து தாக்கி பேசாதீர்கள் என்றும் கம்பீர் காட்டமாக பேசியுள்ளார். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக Gautam Gambhir பொறுப்பேற்றுக் கொண்டதில் இருந்து டெல்லியை சேர்ந்த இளம் வீரரான ஹர்ஷித் ராணா இந்திய அணிக்காக இதுவரை இரண்டு டெஸ்ட், ஐந்து ஒருநாள் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது.